அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய இஸ்லாமிய சொந்தங்களே, நமது Dgl Islamic Media YouTube channel பார்வையாளர்களே, இன்று நாம் அல் ஹதீஸ் எனும் நபி மொழியில் காண இருப்பது, அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி எவரேனும் இரவில் சூரா யாசின் ஓதினால் அவருக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று பற்றி ஒரு ஹதீஸை இன்று நாம் காண இருக்கின்றோம். அன் ஜுந்துபின் ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم من قرأ ياسين في ليلة ابتغاء وجه الله غفر له. அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி எவரேனும் இரவில் சூரா யாசினை ஓதி வந்தால் அவர் பாவம் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜரத் ஜுந்துப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் இப்னு ஹிப்பான். சுப்ஹானல்லாஹி பிஹம்தி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Dgl Islamic Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.